சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இலவச மின்சார இணைப்பு விவசாயிகளுக்கு எப்போது? நாலு மாதம் ஆயிருச்சே, தமிழக மின்வாரியம் சொல்வதென்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை இருபத்தி மூன்று புள்ளி அறுபது லட்சம் விவசாய மின் இணைப்புகள் தற்போது பயன்பாட்டில் உள்ளன. ஒரு இணைப்புக்கு ஆண்டுக்கு சராசரியாக முப்பதாயிரம் ரூபாய் செலவிடப்படுகிறது. சாதாரண பிரிவில் வழங்கப்பட்ட மின் இணைப்புகளால் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாயும் சுயநிதி பிரிவில் வழங்கப்பட்ட இணைப்புகளால் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாயும் செலவாகிறது. இப்படிப்பட்ட சூழலில் அறிவிக்கப்பட்ட இலவச மின் இணைப்பு வழங்காதது ஏன் என்ற கேள்வி விவசாயிகள் தரப்பிலிருந்து எழுந்துள்ளது. என்ன காரணம்? தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்கெனவே நூறு யூனிட் மின்சாரத்தை இலவசமாகவும் விவசாயம் மற்றும் குடிசை வீடுகளுக்கு முழுவதும் இலவசமாகவும் வழங்கி வருகிறது. விவசாயத்தை ஊக்குவிக்கவே இந்த இலவச மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இலவச மின்சார இணைப்பு அந்த வகையில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு மேல் இலவச மின்சார இணைப்புகளை தமிழக அரசு செய்து தந்துள்ளது. எனினும் இருபத்தி மூன்று புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சம் விவசாய மின் இணைப்புகள் பயன்பாட்டில் உள்ள நிலையில் ஒரு இணைப்புக்கு வருடத்துக்கு மின்சார வாரியத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் செலவாகிறது. இதை தமிழக அரசே மானியமாக வழங்குகிறது. எனினும் மின் வாரியமும் தமிழக அரசும் நிதி நெருக்கடியில் இருப்பதால் வருடந்தோறும் அரசு அனுமதிக்கும் எண்ணிக்கையில் மட்டுமே விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதுவும் நிலுவையில் உள்ள விண்ணப்பங்களில் சீனியாரிட்டி அடிப்படையில் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐம்பதாயிரம் இணைப்புகள் மட்டுமே வழங்கப்பட்டன. மேலும் நடப்பாண்டிலும் தமிழ்நாடு மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி சட்டமன்றத்தில் முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருந்த போது தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தால் இந்த ஆண்டில் ஐம்பதாயிரம் புதிய விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்படும் என்று கூறியிருந்தார். ஆனால் அமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டு நான்கு மாதங்களாகியும் அதற்கான பணிகள் இன்னும் துவங்கப்படவில்லை. விவசாய மின் இணைப்பு வழங்கும் பணிகளை துவக்க மின் வாரியம் சார்பில் அரசிடம் அனுமதி கேட்கப்பட்டும் அதற்கான அனுமதி கிடைக்காததால் மின் இணைப்பு வழங்கும் பணி துவங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் விவசாயிகள் அதிருப்தியில் உள்ளதால் உடனடியாக மின் இணைப்புகளை வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகளை விடுக்க துவங்கியிருக்கிறார்கள். இந்நிலையில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதும் இரண்டு லட்சம் பேருக்கு மின் இணைப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஒன்று புள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சம் பேருக்கு மட்டுமே வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பிறகு அடுத்தடுத்த வருடங்களில் ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த விவசாய மின் இணைப்புகளை விரைந்து வழங்க மின் வாரியம் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை. வணிக ரீதியான விவசாய மின் இணைப்புகளுக்கு தான் அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறதே தவிர இலவச இணைப்புகளுக்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதில்லை. மின் இணைப்பு பெற்ற விவசாயிகளின் விவரங்களை மின்துறை இணையதளங்களில் விரைவாக வெளியிட வேண்டும் என்றெல்லாம் புலம்புகிறார்கள். மேலும் ஆனால் இது குறித்து மின் வாரியம் தரப்பில் சொல்லும்போது வரும் ஆண்டில் சட்டசபை தேர்தல் நடப்பதால் அதற்கு முன்னதாக மின் இணைப்பு வழங்கும் பணிகள் துவங்கப்படும். அத்துடன் விவசாயிகளின் கோரிக்கைகளும் உயரதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளதால் விரைவில் தீர்வு கிடைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.